இங்க காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிற நம்ம ஹீரோக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா பொண்ணு ஹீரோவை பார்க்காம ஹீரோட தம்பியை பார்த்துட்டு இருக்கா. ஹீரோட அம்மாவும் இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி ஹீரோவை காமிக்கிறாங்க. இந்த பொண்ணுமே ஹீரோட தலையில முடி இல்லாத பார்த்துட்டு இந்த மாப்பிள்ளை வேணாம் சொல்லிடுறா. சோ இப்ப அடுத்த நாள் காலையில ஹீரோ அவன் ஃப்ரெண்டு கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். அப்ப அந்த பக்கமா கூட வேலை செய்யற ஒரு மேம் வரவும் ஹீரோட ஃப்ரெண்டு அந்த மேமை காமிச்சு நீ ஏன் இவங்களை லவ் பண்ணக்கூடாதுன்னு கேட்கறா. அதோட அவங்களுக்கு சமைக்க தெரிஞ்சா போதும், அவங்கள ஈஸியா கரெக்ட் பண்ணிடலாம்னு சொல்றான். ஸோ இதனால ஹீரோ சமையல் புக்ல படிச்சு டெய்லி விதவிதமா சமைச்சு கொண்டு போய் அந்த டீச்சருக்கு கொடுக்குறான். அந்த டீச்சருமே ஹீரோ கொடுக்கறது எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இதனால ஹீரோ ப்ரொபோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ்குள்ள லவ் லெட்டரை வச்சு கொடுக்கலான்னு போவான். அப்போன்னு பார்த்து காலேஜில் புதுசாக ப்ரொஃபசர் ஜாயின் பண்ணவும் அந்த டீச்சர் அந்த ப்ரொஃபஸரை பார்த்துட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால ஹீரோவும் அவங்க கிட்ட சொல்லாமே மறைச்சிடறான். இப்படி இருக்க ஹீரோ பஸ்ல வந்துட்டு இருக்கும்போது காலேஜில் இருக்கிற முக்கியமான ஃபைல்ஸ் இருக்க பேக்கை பஸ்லேயே மறந்து விட்டுட்டு போயிடுறான். அந்த பேக்ல இந்த காலேஜ் அட்ரஸை வச்சு அந்த பேக்கை ஒரு பொண்ணு காலேஜ்லேயே வந்து கொடுக்குது. அதோட ஹீரோ கிட்ட போய் வாண்டடா நம்பர்லாம் வாங்குது. ஸோ அந்த பொண்ணுமே மெசேஜ் பண்ண ஹீரோவுமே ரிப்ளை பண்ணி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி வண்டியில சுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணு ஹீரோக்கு கால் பண்ணி உங்களை பார்க்கணும்னு சொல்ல ஹீரோ ஜம்முன்னு கிளம்பி அந்த பொண்ணு சொன்ன இடத்துக்கு போறான். பார்த்தா அந்த பொண்ணு ஒரு ஹேண்ட்லைன் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறா. அது மட்டும் இல்லாம ஹீரோவை ஒரு கிளைண்டா தான் பார்த்திருப்பா. ஸோ ஹீரோக்குமே எங்கேயுமே பல்ப் ஆகிடுது.